கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.
இந்த குறளோட விளக்கம் வந்து தன்னை விட அறிவில் மூத்த அஹ், மனிதர்கள் மத்தியில வணங்கி நிற்கிற அஹ், அவங்களுக்கு ம அஹ், மரியாதை செய்கிற ஒரு பண்பு இல்லாவிடில் என்னதான் ஒரு ஒருத்தவங்க படிச்சிருந்தாலும் அதனால பயன் இல்லைன்னு சொல்றாங்க. ஆஹ் இப்போ இந்த மாதிரி குழந்தைகளை நம்ம வளர்க்கும் பொழுது கூட இவங்களோட பிஹேவியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அன்பாகவும் மற்றவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆஹ், சூழலையும் இவங்களுக்குள்ள நாம ஊட்டி வளர்க்கும் பொழுது, ஏன்னா இவங்களுக்கு சரியான புரிதல் இல்லாத சில சூழல்களை வயது வளர்ந்து வரும்பொழுது நாம் அதை சொல்லி கொடுத்து வளர்க்கும் பொழுது எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை இந்த குழந்தைங்க பெற்றுக்கொள்கிறாங்கன்னு என்னோட வாழ்க்கையில நான் பார்த்தேன்.
கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின்.